Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு chill vlog நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னடா அந்த chill vlogனு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்களே. ஃப்ரெண்ட்ஸ், அந்த chill vlog வந்து பார்த்தீங்கன்னா இந்த eighties and early nineties கிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காலத்தால் அழியாத சில நினைவு சின்னங்கள்லாம் இருக்குது. அந்த நினைவு சின்னங்களை ரொம்ப நாளாகவே எனக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டணும்னு சொல்லி ஆசை. பட் மற்ற வீடியோஸ் பண்ணுறதாலையும் அண்ட் டைம் பற்றாக்குறைனாலையும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் என்னால் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட முடியல. பட் இன்றைக்கி வந்து என்ன ஆனாலும் சரி அந்த நினைவு சின்னங்களை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி video வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது friends. So without any further delay வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க? நினைவு சின்னங்களை காட்டுறேன்னு சொல்லிட்டு மரத்தில் சாஞ்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? உங்களில் சில அறிவாளிகள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க இந்த வீடியோவில் நான் வந்து என்ன நினைவு சின்னங்களை காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நானே உங்களுக்கு இப்போ ரிவீல் பண்ணிடுறேன். என்னென்னா இந்த eighties and early nineties kids பற்றி தான் இந்த வீடியோவே. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த eighties கிட்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். என்னென்னா அவங்க லவ் பண்ணிட்டு இருந்த டைமில் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அப்போ வந்து அவங்க அவங்களுடைய லவ் வந்து எவ்வளோ டீப்பானது, எவ்வளோ தூய்மையானது, அதையெல்லாம் காட்டுறதுக்கு, ஐ மீன் அந்த பொண்ணுக்கு காட்டுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போகிற இடம் எல்லாமே அவங்க மெமரிஸை வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லைல்ல மெமரிஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்கில் பேர் எழுதுறது, பொண்ணு பேரும் அவங்க பேரும் எழுதுறது, அதுக்கப்புறம் இந்த மரத்தில் எழுதுறது, எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் எழுதிடுறது. ஸோ அப்படி தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் நிறைய காதல் புறாக்கள், அந்த டைமில் இருந்த காதல் ஜோடிகள் வந்து இந்த மாதிரி மரத்தில் அவங்க பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அவங்க என்னெல்லாம் எழுதியிருக்காங்க, எப்படியெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நாம் ஃபர்தராக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒன்று ஒன்றா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஏய் ஜாலி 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 ஜாலி, மொதல் பேர் கிடச்சிருச்சு. என்னது இது? R I N K U, Rinku. மேலே ஒரு பேர் எழுதியிருக்குது, ஏ எம் ஏ ஆர். என்னையா இது? அமரா? இவங்க தோஸ்தானாவா இருந்திருப்பாங்களோ? ஐயோ, நமக்கு எதுக்கு வம்பு, அடுத்த மரத்துக்கு போவோம். என்ன மேலே எம் எழுதிருக்குது. சரி, யாரோ என்ன மாதிரி சிங்கிளாக இருந்திருப்பான் போல இருக்கு. அடுத்த மரத்துக்கு போவோமா? இங்கே வந்து ஏதாச்சும் இருக்கா? ஏ இங்கே பக்கத்துலே, ஏ இங்கே ஒன்று இருக்குப்பா, ஆர்கே. என்னடா இது ஆர்கேன்னு நீங்கள் ஏன் மேலே டவுட் படுறீங்களோ? மக்களே, நான் கிடையாது, சரியா?
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
நான் இருக்கிறது வந்து டெல்லி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் பேராக தான் இருக்கும். நான் கிடையாது, நான் அவன் இல்லை.
பேசிக்கலா இவன் ஒரு பிளே பாய். பொண்ணுங்களை எப்படி ஏமாத்தணுங்கிறதுல அவன் கில்லாடி சார்.
அவன் இல்லைங்க.
பொய்,
வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
வேற எங்க இருக்கா ஏதாச்சும்? இங்க இன்னொரு மரத்துக்கு போவோம். இங்க என்ன இருக்கு? ஆ, எஸ் கே. யாருப்பா இது? வாழ்க வளமுடன். ஐயோ இங்க பாருங்க, ஆட்டின்னு
எப்படி அம்புட்டு இருக்கோம் பாத்தீங்கல்ல? பாரு, நல்லா பாரு, சூப்பரா இருக்கா?
அடே பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியான வரையணும்.
என்எஸ் யாருப்பா இது? பாருங்க நம்ம பசங்க வந்து எப்படியெல்லாம் ஆட்டின்னு விட்டுருக்காங்க. ஆ? இந்த ஆர்ட் ஒர்க்கை வேற ஒரு விஷயத்துல காட்டியிருந்தா லைஃப்ல மேலே வந்திருக்கலாம். என்ன பண்றது?
Thomas Alva Edison, Albert Einstein, இவங்கனால நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நான் அவங்க பாதையில போய்கிட்டு இருக்கேன். தயவு பண்ணி என்னை தடுக்காதீங்க. ஒரு சில்லறை காசு ஐநூறு ரூபா இருந்தா கொடுங்க.
அடுத்தது என்ன? ஆஹா, இன்னொன்று இருக்குதே, ஆர் பி. அந்த பி இல்லை, இது வேற பி, ஆல்பபெட் பி.
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுது.
ஓகே, நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. அடுத்ததுக்கு பார்ப்போம். வேற என்ன இருக்குங்க? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. இங்கே என்ன தெரியுது? இங்கே ஆர். என்ன இது? எல்லா பக்கமும் ஆர்கே, எல்லா பக்கமும் ஆர் ஆறாக இருக்குது. நிறைய காதல் ஜோடிகள் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. இல்லை இல்லை, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. இங்க ஒருத்தன் தனியா வாழ்றான்யா. ஓகே
சார், ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
பளிச்சுன்னு இருக்குது. நிறைய பேர்கள் வந்து மறைஞ்சிருச்சு. ஏன்னா வந்து மரம் வளர வளர அந்த பேரெல்லாம் அழிஞ்சிருச்சு. ஓகே, வேற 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 வேற. ம் இங்க இங்க அகைன் ஒரு ஆறா? ஏ என்னையா இது? போங்க.
இந்த video எனக்கே ஆப்பா வந்து முடிஞ்சிரும் போல இருக்கே.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
வேற என்ன வேற என்ன வேற என்ன எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? வாங்க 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 வாங்க. இங்கே ஏதோ ஆ இங்கே இருக்கான்ப்பா இங்கே இருக்கான்ப்பா. ஆர்ஏஎம்இஎஸ்ஹெச். எவ்வளோ நேரம் எடுத்திருப்பான்ல இந்த ரமேஷுங்கிறவன் இந்த மரத்தில் வந்து எழுதுறதுக்கு. டேய், இந்த வேலையை உன் படிப்பில் காட்டியிருக்கலாமேடா. சரி பரவாயில்ல, நம்ம மட்டும் என்ன படித்து கிழிச்சிட்டோம். இது என்னது புரியலையே. கே மக்களே, உங்களுக்கு புரியுதா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கப்பா. வேற என்ன வேற என்ன இங்கே இருக்கு? வேற ஏதாச்சும் பேர் இருக்கா? இங்கே யாரு? அகைனா இருக்கே. டே போடா மயிறு.
யோ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்டேன்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
எல்லா இடத்துலையும் இவன் தான் இருக்கான். ஒரு மரமும் விடாம எல்லா மரத்துலையும் அவன் பேர் எழுதியிருக்கான். இந்தா இங்க ஒரு ஒத்த ரோசா இருக்கு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றி.
ஏ ராம் இப்படியெல்லாம் பேசுறான்னு நீங்க நினைக்கிறீங்களே? என்ன பண்றது, யூடியூப் பண்ணிட்டு இருக்கோம், பேசிதானே ஆகணும். கம்முன்னு இருந்தா வேலைக்கு ஆகுமா? இல்லை இல்லை, அதனால தான். வேற ஏதாச்சும் இருக்காப்பா? மாகாபா இருக்காப்பா? ஆ டி கே ஏ என்னையா இது? என்ன எழுதியிருக்கான் அவன்? இங்கே ஒரு ஹார்ட் இருக்க தான் செய்யுது, பட் புரியலை, எழுத்தெல்லாம் பாதி பாதியாக மறைஞ்சிருச்சு. இதுக்காகவே இன்னொரு நாள் வேற ஒரு பார்க் போகலான்னு தோணுது. அங்கே வந்து இன்னும் நிறைய கிடைக்கும். இங்கே ஒரு ஹார்ட் இருக்குது, ஆனால் பேர் மறைஞ்சிருச்சு. மக்கள் எங்கே பாருங்க, இங்கேயும் இருக்கான். இதே வேலையாக தான் தெரிஞ்சிருக்கான் போல இருக்கு இந்த ஆர்கே மயிராண்டி. எல்லா மரத்துலேயும் ஒரு மரம் விடாமல் அவன் பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கான். எங்கே தான் இருக்கானோ. இங்கே ஏதாச்சும் இருக்கா? இங்கே எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. இங்கே video போர் அடிக்கக்கூடாது மக்களே. நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் உங்களை வந்து என்கேஜிங்காக வைக்கிறதுக்கு. பார்ப்போம் எவ்வளோ என்னால் முடியுதுன்னு. இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி video ட்ரை பண்ணுறேன். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக மாறி. எங்கேயா இருக்குது? ஏதாச்சும் இருந்தால் காட்டுங்கய்யா. ஏன்யா இப்படி பாடாப்படுத்துறிய? இந்தா பாருங்க, இந்த மயிராண்டி. ஐயோ என்னையா இவன், மனுஷனா இவன்?
ராத்திரி பகலும் மரம் மரமாக பேராதான் எழுதியிருக்கான் போல இருக்குது இவன், செத்த பையன்.
இல்லை ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எப்படியெல்லாம் நம்ம பசங்க மரத்தில் பேரெல்லாம் எழுதி ஆட்டின்லாம் வெட்டு வச்சிருக்கானுவே. ஆ இது மட்டும் இல்லை, ஸ்கூலில் படிக்கும்போது இந்த ஸ்கூல் டெஸ்கில் வந்து அந்த பொண்ணு பேர் எழுதுறது, அவன் பேர் எழுதுறது, அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் செவுத்துல எழுதுறது, அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட் புக்கில் எழுதுறது. அந்த நோட் புக்கில் வந்து எப்படி எழுதுவானுவேன் அப்படின்னா அப்படி சின்னோண்டு சின்ன வேர்டாக எழுதுவானுவேன், ஆ யாருக்கும் தெரியாத மாதிரி.
சின்னதா ஒரு விரிசல் கூட விழக்கூடாது.
சின்னதா.
இப்படி கிடைக்கிற இடம் எல்லாத்துலேயும் வந்து பேராக எழுதி அவங்களுடைய நினைவு சின்னங்களை உருவாக்கிக்கிட்டே இருந்திருக்காங்க நம்ம பசங்க. ம் இப்போ நான் அவங்களுடைய parithabangal பற்றி தான் பேச போகிறேன். என்னன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு பையன் வந்து அந்த ஒரு பொண்ணு மேலே உசுராக இருக்கான், அவளை வந்து ரொம்ப ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறான். இந்த மாதிரி நினைவு சின்னங்கள்லாம் க்ரியேட் பண்ணுறான், நிறைய memories லாம் க்ரியேட் பண்ணுறான். இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து நான் வந்து உன்னை இந்த அளவுக்கு நேசிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு அவனுக்கு ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா? ஏதாச்சும் எவிடன்ஸ் அவன்கிட்ட இருக்கா? இருக்கு, பட் அதை காட்ட முடியாது. ஏன்னா அந்த டைமில் ஆண்ட்ராய்ட் ஃபோனே கிடையாது. இப்போ உள்ள பசங்க நம்மளை மாதிரியா? நம்மளை மாதிரினா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அதனால தான் சொல்கிறேன். இப்போ உள்ள பசங்கன்னா உடனே டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடலாம், இந்த பாரு ஸ்வீட் ஹார்ட் உனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பசங்கெல்லாம் பாவம். இப்போ அந்த பசங்க அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட அந்த எவிடன்ஸை காட்டணுன்னா என்ன பண்ணியிருப்பான்? அந்த பொண்ணை வந்து நேரில் கூட்டிகிட்டு போயிட்டு தான் காட்டியிருப்பான், வேறு ஆப்ஷனே இல்லைல்ல.
ரெண்டு பேரும் பேசணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பேசணும், ஒரு நாள் விடாம வருஷம் பூரா பேசணும், ஆனா ஃப்ரீயா பேசணும்.
அதுக்கு நீ நேரா தான் போய் பேசணும்.
ஸோ இப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க நம்ம பசங்க, eighties and early nineties kids. நானுமே இந்த அடியனும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
இவன் சரியா வர மாட்டான்டா, சரியா வர மாட்டான்டா. நான் நினைக்கிற மாதிரி இருக்கு, நீ எப்படா சரியா வருவ?
ஸோ இத்துடன் இந்த டாபிக் எங்கே முடிச்சுட்டு அடுத்தது வந்து வேறு ஸ்பாட்டில் போய் video வை கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ் கூட பரவாயில்ல, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களாக இருக்கும்போது ஃபோன் இல்லாட்டி கூட வளர வளர வந்து பார்த்திங்கன்னா இந்த கீபேட் ஃபோன்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் வந்துருச்சு. பட் இந்த eighties கிட்ஸ் பற்றி யோசிச்சு பாருங்கள், பாவங்க அவங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல. இப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொண்ணை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எப்படி காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தூது வச்சுருப்பாங்க. ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்கல்ல அந்த டைமில், பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி. இப்பயும் இருக்காங்க. பட் நான் சொல்கிறேன், அந்த டைமில் வந்து வேற ஒரு ஆப்ஷனே இல்லைல்ல.
இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் அவங்க வச்சுருப்பாங்க இல்லையா? ஒரு மெசேஞ்சர் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணணுன்னா லெட்டர் எழுதுறது, லெட்டர் எழுதி அவனோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கொடுக்குற மாதிரி, அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த பொண்ணும் லவ் லெட்டரை கொடுக்கணுன்னா அவளோட ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து இந்த பையனுக்கு கொடுக்குற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க.
நான் சொல்லித்தர்ற மாதிரி ஒரு நாலஞ்சு வார்த்தையில சேர்த்து போட்டு விட்டுவான்.
என்னண்ணே?
சாரு ராத்திரி பூரா தூங்கல சார், காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கல சார், காலையில பாத்ரூம் போகல சார், எந்நேரமும் குளிக்காம உங்க பிள்ளைங்களே இருக்காருன்னு போய் சொல்லு போ.
யார் சொல்ல சொன்ன? ஐயாசாமி சார்.
இன்றால.
பட் அந்த காலத்தை பற்றிலாம் யோசிச்சு பாருங்கள். வாவ், நாஸ்டாலஜிக்காக இருக்குல்ல? நானுமே வந்து ஏர்லி நைன்டிஸ் கிட்னால நானுமே வந்து எனக்குமே வந்து இந்த memories எல்லாம் நிறையாவே இருக்குது. என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கிளாஸ்மேட்ஸ் எல்லாமே அவங்களோட லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் நிறையா நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வேலண்டைன்ஸ் டே video வந்து பாருங்கள். ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு இந்த இயர் தான் நம்ம மேக் பண்ணோம். அந்த வீடியோவில் வந்து எங்கள் கிளாஸ்மேட்ஸோட லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் நான் நிறையா அவுத்து விட்டுருக்கேன், நானும் என்னோடய ஃப்ரெண்ட் ரகுவும் சேர்ந்து. ஸோ அந்த video இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நான் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க்கை நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஓகேவா? கண்டிப்பாக பாருங்கள், அந்த video உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். So coming back to this video. So இந்த மாதிரி வந்து நம்ம eighties kids and nineties kids வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. நம்ம காமெடியும் பண்ணியாச்சு, சோகமாகவும் பேசியாச்சு. ஸோ அடுத்தது என்ன? ஓகே, I hope இந்த நான் வந்து இதுக்கு மேலே இந்த வீடியோவை ரொம்ப லாங்காக எடுத்துகிட்டு போக விரும்பலை. இந்த video அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி eighties kids, nineties kids and two K kids சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோஸ் நம்ம பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் சொன்னால் தான் நான் வந்து அடுத்தது இதை பற்றி நான் பிளான் பண்ணுவேன். ஏன்னா இப்போ எனக்கு உங்களுக்கே தெரியும், என்னோடய ஒர்க் ஷெடியூல் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எனக்கு டைம் வந்து சரியாக கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து எனக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்கணும், நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லணும் நான் என்ன மாதிரியான வீடியோஸ் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இந்த video அப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. அண்ட் மறக்காமல் நம்ம சேனல் Ram's Vision அதை வந்து subscribe பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் அந்த பெல் ஐக்கன் அதையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நியூ வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னடா இவன் சொல்லிட்டு இருந்தால் திடீர்னு நிறுத்திட்டானே பார்க்குறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இனியும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா? நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னால் தான் என் video வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் வந்து நம்புவேன். <laughs> ரொம்ப திமிரு காட்டுறேனோ? திமிரெல்லாம் இல்லை, இது ஒரு அன்பு கட்டளை. ப்ளீஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த video ஷேர் பண்ணுங்கள். Eighties kids and nineties kids எல்லாருக்குமே. ஓகேவா? So see you all in next video guys. அது வரைக்கும் love you all, tata, bye bye, take care. See you all in next video guys. Bye bye.